தைப்பூச திருநாளை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் முருகன் கோவிலில் குவிந்த வரலாறு காணாத பக்தர்களின் கூட்டம். லட்சக்கணக்கான பக்தர்கள் அலகு குத்தியும் காவடி சுமந்தும் பாத யாத்திரையாக வந்து சுவாமி தரிசனம் செய்து வேண்டுதலை நிறைவேற்றினர். தைப்பூசத்தை முன்னிட்டு புகழ்பெற்ற முருகன் கோவில்களில் தைப்பூச திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்த வண்ணம் இருந்தனர். தைப்பூச திருநாளில் இதுவரை காணாத வகையில் பக்தர்களின் கூட்டம் அதிக அளவில் இருந்தது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், ராஜபாளையம் மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். கடந்த இரண்டு நாட்களாகவே பாத யாத்திரையாக வந்து குவிந்த வண்ணம் இருந்தனர். மேலும் பக்தர்கள் மூன்று அடி முதல் இருபத்தி ரெண்டு அடி வரையிலான அலகுகள் குத்தியும் காவடி சுமந்தும் பாத யாத்திரையாக வந்து தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றினர். மேலும் பாத யாத்திரையாக வரக்கூடிய பக்தர்கள் முருகப்பெருமானுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என பக்தி கோஷம் முழங்கவும் பக்தி பாடல்கள் பாடியும் ஆடியும் உற்சாகமாக பாத யாத்திரையை மேற்கொண்டனர். மேலும் சில பக்தர்கள் அங்க பிரதட்சணம் செய்து வேண்டுதலை நிறைவேற்றினர். தைப்பூசத்தை முன்னிட்டு கோவில் அதிகாலை ஒரு மணிக்கு நடை திறக்கப்பட்டு ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஐந்து மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மற்ற கால பூஜைகள் வழக்கம் போல் நடைபெற்றது. தொடர்ந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த பக்தர்கள் அதிகாலை முதலே கடலில் புனித நீராடி சுமார் ஏழு மணி நேரம் வரையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து காலையில் சுவாமி அஸ்திரதேவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று கடலில் புனித நீராடும் தீர்த்தவாரி நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தைப்பூசத்தை முன்னிட்டு பாத யாத்திரையாக வரும் பக்தர்கள் விரைவாக தரிசனம் செய்யும் வகையில் அவர்களது கையில் அடையாள அட்டை அணிவிக்கப்பட்டு தனி வரிசையில் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். மேலும் பக்தர்களின் வசதிக்காக நூத்தி எழுபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டது. மேலும் திருநெல்வேலி சாலையில் தற்காலிகமாக பேருந்து நிறுத்தமும் அமைக்கப்பட்டது. மேலும் தூத்துக்குடி மாவட்டம் காவல்துறை கண்காணிப்பாளர் சிலம்பரசன் அவர்களது தலைமையில் சுமார் எழுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். தைப்பூசத்தை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளிலிருந்து பல லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து குவிந்ததால் திருச்செந்தூர் பகுதி முழுவதும் திருவிழா கோலமாக காட்சியளித்தது.